திருப்பாவை. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். எம்பெருமான் பறவை வடிவமாக வந்த பகாசுரனுடைய வாயை பிளந்து எறிந்தவன். கொடிய அரக்கனாகிய ராவணன் தலைகள் பத்தினையும் அறுத்து அழித்தவன். அவனுடைய வீரப்புகழை பாடிக்கொண்டு பிள்ளைகள் எல்லோரும் பாவை நோன்பை நோக்கும் இடத்திற்கு போய் புகுந்து விட்டனர். விடிவெள்ளி தோன்றிவிட்டது. வியாழம் என்ற கோள் மறைந்து விட்டது. பறவைகள் ஒலிக்கின்றன. மலர் போன்ற அழகிய ரேகை பொருந்திய விழியுடையவளே, நல்ல பாவையே, இந்த நல்ல நாளில் நீ உன் கள்ளத்தனத்தை விட்டுவிட்டு எங்களோடு கலந்து கொண்டு குளிர குளிர குடைந்து நீராடாமல் படுக்கையிலே கிடக்கின்றாயே, எழுந்து வா, பாவை நோன்பு நோக்க நேரம் கடந்துவிட்டது என்று அவளது தோழிகள் அழைப்பதாக கோதை நாச்சியார் கூறுகிறார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.